ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி காலையில் இப்போ ஒரு ஆறு மணி ஆகுது. இப்போ தான் சன்லைட் வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ வந்து இங்கே வின்டர் சீசன் லைட்டாக ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. அதனால் டே டைம் கம்மியாகவும் நைட் டைம் அதிகமாகவும் இருக்குது. காலையிலே நான் வந்து எப்பவும் போல் இஞ்சி டீ போடலான்னு இஞ்சி டீக்குள்ளே ப்ரிப்ரேஷன் ஆரம்பிச்சிட்டேன். கூடவே எனக்கு பிரேக்ஃபாஸ்ட்டும் செய்யணும். ஏன்னா எங்கள் பையனுக்கு வந்து ஏழு மணிக்கு ஸ்கூலுக்கு போவான். அதுக்குள்ளாடி இஞ்சி டீயும் போட்டுட்டு பிரேக்ஃபாஸ்ட்டும் ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இன்றைக்கி நான் சப்பாத்தியும் எக்கு புர்ஜியும் பண்ணியிருக்கேன். சப்பாத்தி வந்து எல்லா வீட்லேயும் மாதிரி தான். ஆனால் நம்ம ஊரில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு யூஸ் பண்ணுவோம். நார்த் இந்தியாவில் சப்பாத்தி லஞ்சுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இப்போ கொஞ்சம் காலமாக வந்து சப்பாத்தி நம்ம ஊர்லேயும் டின்னருக்கு நைட்டு வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் நாங்கள் வந்து இங்கே சப்பாத்தி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தான் யூஸ் பண்ணுவோம். மத்தியானமும் நைட்டும் லஞ்ச் வந்து நம்ம ஊர் ஸ்டைலில் ரைஸ் தான் யூஸ் பண்ணுவோம். அப்புறம் அறக்க பறக்க பிரேக்ஃபாஸ்ட் முடித்து என் பையனுக்கு டிஃபன் பாக்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி அவனை ஸ்கூலுக்கு காலையிலே அனுப்பிட்டேன். இதான் நாங்கள் ஸ்கூலுக்கு அவனை கொண்டு விடக்கூடிய வழி. இந்த ரோடு தெரிகிறதுல பஸ் வரும். அவனை விட்டுட்டு நான் வீட்டுக்கு வரும்போது பூனைகள் காலையிலேயே விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பூனைகள் அவங்களோட அம்மா கூட இந்த வீட்டுக்கு வந்தாங்க. நாங்கள் வந்த கொஞ்ச நாள்லேயே வந்தாங்க. இதில் வந்து மூணு பிள்ளைங்களும் ஒரு அம்மாவும் இருந்தாங்க. அப்புறம் லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். லஞ்சுக்கு வந்து நம்ம ஊர் நம்ம ஊர் ஸ்டைலில் நானும் ஃபஸ்ட்டு சோறு தான் வைப்பேன். அதனால் சோறுக்கு ரைஸ் போட்டுட்டு இங்கே நார்த் இந்தியாவில் ரொம்ப ஃபேமஸான ஒன்று இந்த பாம்பு ஷூட்ஸு. இந்த பாம்பு ஷூட்ஸு ரொம்ப உடம்புக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதனால் ஒரு டைம் வாங்கி ட்ரை பண்ணி பார்ப்போமேன்னு நாங்கள் வாங்கினோம். ஆனால் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஆனால் இந்த பாம்பு ஷூட்ஸு நம்ம டைரெக்டாக யூஸ் பண்ணக்கூடாது, ரொம்ப கசப்பு தன்மையாக இருக்கும். பார்க்க நம்ம ஊரில் பனங்குருந்து இருக்கிற மாதிரியே இருந்துச்சு. கொஞ்சமாக தான் கடிச்சு பார்த்தோம். ஆனால் அப்படி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதில் வந்து பாய்சனஸ் சப்ஸ்டன்ஸ் இருக்குது. பாய்சனஸ் சப்ஸ்டன்ஸ்னால் அதில் சயனோஜெனிக் கிளைகோசைட்ஸ் அப்படின்னு ஒரு பாய்சனஸ் சப்ஸ்டன்ஸ், அது வந்து நமக்கு வந்து உயிருக்கே ஆபத்தாக இருக்கும். அதனால் முதல்ல பாம்பு ஷூட்ஸை சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு பதினஞ்சில் இருந்து இருபது நிமிஷம் மே அது இந்த மாதிரி இருக்கக்கூடிய பாம்பு ஷூட்ஸு. சில பாம்பு ஷூட்ஸ் வந்து பச்சை கலரில் இருக்கும். பச்சை கலர் தான் அதில் பாய்சனஸ் சப்ஸ்டன்ஸாக இருக்கும். இப்போ நாங்கள் வாங்கியிருக்கிறது ரொம்ப ஒயிட் கலரில் இருக்குது. அதனால் வந்து இதை நாங்கள் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் ஊற போட்டோம். சால்ட் வாட்டரில் ஊற போட்டுட்டு அந்த தண்ணியை ரிமூவ் பண்ணி ஊற்றணும். ஊற்றிட்டு திருப்பியும் நம்ம வந்து தண்ணியில் இந்த பாம்பு ஷூட்ஸை போட்டு கொஞ்சம் உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு வேக வைக்கணும். நம்ம ஊரில் ஊற்ற கிழங்கு வந்து வேக வைப்பாங்க. கிழங்க வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணியை வெளியில் ஊற்றிடுவாங்க. அதே மாதிரி தான் இந்த பாம்பு ஷூட்ஸ்லையும் நம்ம முதல்ல நல்லா வேக வச்சு அந்த தண்ணியை வெளியில் ஊற்றிடணும். பாம்பு ஷூட்ஸை மட்டும்தான் எடுக்கணும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து சாதாரணமாக பொரியல் பண்ணுற மாதிரியே நாங்களும் பண்ணோம். உப்பு, மஞ்சத்தூள், பச்சை மிளகா, உள்ளி எல்லாம் போட்டு நல்லா வரட்டி எடுத்தோம். பா டேஸ்ட்டு வந்து நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் தேங்காவும் போட்டோம். அதோட அந்த கசப்பு தன்மையே இல்லாமல் கேபேஜ் சாப்பிட மாதிரி இருந்துச்சு. அப்படின்னா முட்டைக்கோசு நம்ம சாப்பிட மாதிரி நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. நாங்கள் வந்து சோறு, மட்டன் கறி, அப்புறம் பாம்பு ஷூட்ஸ் வந்து சாப்பிட்டோம். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. பாம்பு ஷூட்ஸில் நிறைய ஃபைபர் கண்டென்ட் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கும் கிடச்சா நீங்களும் வாங்கி சாப்பிடுங்க. அப்புறம் எங்கள் வீட்டு முன்னாடி ஆடுகள் மேயும், அதை பார்த்தோம். ஈவினிங் அப்புறம் ஈவினிங் டைம் நாங்கள் ஷாப்பிங் போனோம். ஷாப்பிங் போயிட்டு இருக்கும்போது நம்ம ஊர்லேயே சிப்பி கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம். இங்கே சிப்பியை பார்த்தோம். ஆனால் இந்த சிப்பி கடல் சிப்பி கிடையாது. இங்கே குளத்துல இருந்து கிடச்ச சிப்பி. திரிபுராங்கிறது திரிபுராவோட மூணு சைடுமே பங்களாதேஷ் நாடால் சூழ்ந்திருக்கும். இங்கே சிப்பியை பார்த்த உடனேயே நாங்கள் அப்படியே விழுந்துட்டோம், சிப்பியா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ரேட்டும் கம்மியாக தான் இருந்துச்சு. இவ்வளோ சிப்பியுமே எங்களுக்கு ஐம்பது ரூபாய்க்கு கிடச்சிச்சு. சிப்பியை வாங்கிட்டு வந்தோம். ஆனால் க்ளீன் பண்ணுறதுல கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆச்சுது. நம்ம கடல் சிப்பியில் இருக்கிற மாதிரி இதில் வந்து அந்த ஹேர் எல்லாமே இல்லை. ஆனால் வேஸ்டஸ் வந்து இருந்துச்சு. அதோட வேஸ்ட்டை வந்து நாங்கள் கரெக்டாக கண்டுபிடிச்சி அதை ரிமூவ் பண்ணோம். ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா அதை வாஷ் பண்ணி அப்புறம் நம்ம கடல் சிப்பியில் உப்பு வந்து அதிகமாக போட மாட்டோம். ஏன்னா கடல் தண்ணியிலே அது கிடக்கிறதுனால உப்பு தன்மை இருக்கும். ஆனால் இந்த குளத்து சிப்பியில் வந்து நம்ம உப்பு போட்டு தான் அவிக்கணும். இன்னும் இதில் உப்பு இருக்காது. குளத்து சிப்பியை பாருங்கள், நம்ம கடல் சிப்பியை பார்க்குற மாதிரியே தான் இருக்கும் உள்ளாடி இருக்கக்கூடிய போர்ஷன்ஸும். ஆனால் அதோட வயரில் இருக்கக்கூடிய அந்த அழுக்கு மட்டும்தான் நம்ம கடல் சிப்பியில் இருக்கிற மாதிரி இருக்காது. இதுக்கு வந்து கொஞ்சம் மேலே இருக்கும். ஆனால் மண் மாதிரியே தான், தொளி மாதிரியே தான் இருக்கும். அதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடணும்.
கழுவி எடுத்த சிப்பியில் இன்னும் கொஞ்சம் உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய் பொடி, நமக்கு நல்ல மிளகு பொடி இருந்ததுன்னா நல்ல மிளகு பொடியும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விரவி எடுத்து எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம். இது நாங்கள் நைட்டு வாங்கிட்டு வந்ததுனால உடனே பண்ணி முடிச்சிட்டோம். கடையிலேருந்து வரும்போது ஃபஸ்ட் டைம் எங்களுக்காக அதனால் அவுட் சைட் ஃபுட்டு சாப்பிடணுன்னு தோணுச்சு. அதனால் ஃப்ரைட் ரைஸும் சிக்கன் கபாபும் வாங்கியிருந்தோம். அதை சாப்பிட்டுட்டு வீட்டில் வந்து தூங்குறதுக்கு பதினொன்று மணி ஆயிடுச்சு. தூங்கியாச்சு. Good night.